அப்போ இடைவிடாத மழையில பம்பு போட்டு எங்க ஏரியால, தேனாம்பேட்டை ஏரியாவுல தண்ணி எல்லாம் வந்து வெளியேத்திட்டு இருந்தாங்க. அங்க இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் எல்லாருமே எனக்கு வந்து நல்லா தெரியும். அவங்க எல்லாருமே எனக்கு வந்து பேர் சொல்லி கூப்பிடுற அளவுக்கு சகோதர பாசத்தோட அவங்க எல்லாருமே எனக்கு தெரியும். அதுல ஒருத்தர் வந்து அந்த மழையில, கொட்டுற மழையில பம்பு மெஷின் மேலேயே இரவு பகல் அது மேலேயே படுத்துக்கிட்டு அதுலயே தூங்கி அதுலயே எந்திரிச்சு அப்படி அவர் பண்ணி கொடுத்தாரு. எனக்குன்னு இல்ல, என் வீட்டு இல்ல, அந்த ஏரியாவுக்கே அவர் தான் வந்து அந்த நிவாரண பணியை பண்ணி கொடுத்தாரு. ஏன்னா விஐபி ஏரியா இல்லையா, மற்ற விஐபிக்களுக்காகவும் அவர் வந்து பண்ணி கொடுத்தாரு. அந்த நன்றிக்காக தான் நான் இன்னைக்கு வந்திருக்கேன். நான் இன்னைக்கு காலையில தான் வந்தேன். இந்த நன்றிக்காக தான் வந்தேன். நான் எதிர்பார்க்கல. நான் செய்திகள்ல பார்த்தேன். அப்ப எனக்கு இந்த போராட்டத்துடைய வீரியம் எனக்கு புரியல. இங்க வந்து ஃபுல்லா ரோட்ல இங்க ரிப்பன் பில்டிங் எங்க ஆரம்பிக்குதோ அங்க இருந்து சென்ட்ரல் ஸ்டேஷன் வரைக்கும் அப்படியே கட கட அப்படியே ஃபுல்லா 2000க்கு மேற்பட்ட ஊழியர்கள், அதுலயும் பெரும்பான்மையான தாய்மார்கள் இங்க வந்து அவங்களுடைய எதிர்காலத்துக்காக போராடிக்கிட்டு இருக்கிறத பார்க்கும்போது சத்தியமா கண்ணுல ரத்தம் வழியுது. ஏன்னா உண்மையா சொல்றேங்க, திருமணம் ஆச்சுன்னு வைங்களேன், 15 வருஷம் ஒருத்தங்க வந்து திருமணம் ஆகி சொந்த வீட்டை அவங்க வந்து டெய்லி மெயின்டைன் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து விவாகரத்து ஏதாவது ஆச்சுன்னா லைஃப் டைம் ஜீவனாம்சம் தருவாங்க. நம்முடைய எல்லை படை வீரர்களும் போர் வீரர்களும் நம்மளை பாதுகாக்கும் பொழுது அவங்க வந்து 20 இயர்ஸ் சர்வீஸ் போட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து லைஃப் டைம் பென்ஷன் கொடுக்கறாங்க. போர்ல சண்டை போடுறதை விட நம்முடைய இந்த கழிவுகளை சுத்தம் பண்றதுங்கிறது எல்லாராலும் செய்ய முடியாதுங்க. எவ்வளவு நீங்க துணிச்சல்காரரா இருந்தாலும் இதை நீங்க செஞ்சிட முடியாது இல்லையா? அதை செய்யக்கூடியவர்கள் செய்வது வந்து சமூக சேவைக்கு ஒப்பான ஒரு பணி. அதுல 15 வருஷம் அவங்க ஃபுல் டெடிகேஷனோட பண்ணிட்டு இன்னைக்கு நம்ம பார்த்துட்டோம் ரிசல்ட். இதோ இன்னைக்கு 10வது நாளாக இந்த விஷயம் நடக்குது. இந்த போராட்டம் ரோட்ல எல்லாம் எப்படி இருக்கு இந்த ஜோன்ல அப்படிங்கறத நீங்க எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. இப்படியே போனா இன்னும் எங்க போகும்னு தெரியல. அவங்களுடைய வாழ்க்கையில எல்லாருடைய ரோட்டையும் சுத்தம் பண்ணிட்டு எல்லாருடைய வீட்டையும் வந்து அழகா வச்சுட்டு அவங்க வந்து இன்னைக்கு வந்து தெருவோரத்துல வந்து உட்கார்ந்து தர்ணா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய போராட்டத்துக்கு நீங்க செவி சாய்க்கிறீங்கிறது கூட ரெண்டாம் பட்சம். இன்னைக்கு போலீஸ வச்சு அவங்கள கைது செய்வேன் அப்படின்னு அச்சுறுத்துறது என்ன கணக்குன்னே எனக்கு புரியல. அவங்க வந்து தங்களுக்கு தகாத ஒன்றை, அவங்களுக்கு உரித்தான ஒன்றை தானே அவங்க கேக்குறாங்க. அவங்களுக்கு உரியதை தானே கேக்குறாங்க. வேற எதையும் நியாயமற்ற ஒரு கோரிக்கையை அவங்க வைக்கல. ஏன் இதை நான் சொல்றேன்னா, இந்த அரசாங்கத்துல இது வந்து உதயநிதி அவர்கள், துணை முதல்வர் உதயநிதி அவர்களுடைய தொகுதியும் இந்த ஜோன்ல இப்ப தனியார் மயமாக்கப்பட்ட ஜோன்ல உதயநிதி அவர்களுடைய ஜோனும் வருது மேடம்.
அடுத்தது திரு அப்பா ஸ்டாலின் அவர்களுடைய ஜோனுமே வந்து இப்போ இந்த 1ஆம் தேதி ஆகஸ்ட் 1ஆம் தேதியில இருந்து தனியார் மயம் ஆக்கி இருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி நாள் வரைக்கும் 31 ஜூலை வரைக்கும் வேலைக்கு வந்த எல்லாருக்குமே வந்து எந்த விதமான அறிவிப்பும் இல்லாமல் 1ஆம் தேதி அவ்வளவுதான் உங்களுக்கெல்லாம் கல்தா, நீங்க போய் அந்த கான்ட்ராக்டர் கிட்ட போய் சேர்ந்துக்கோங்க அப்படின்னு தடாலடியா சொல்லியிருக்கிறாங்க. யாருக்குமே வந்து அது ஒரு அதிர்ச்சியாக இருக்கிறது. இதெல்லாம் வந்து கண்டிப்பாக மாமூலான ஒரு விஷயம் கிடையாது. மாமூல்னு நான் சொல்றதை நீங்க எப்படியெல்லாம் நான் வந்து மாமூல சாதாரணமான விஷயம் கிடையாது அப்படின்னு நான் சொல்றேன். ஸ்டாலின் ஐயா அவர்களையும் இன்னும் ஸ்டாலின் ஐயா அவர்கள் ஒரு மூத்த நடிகை விருப்பப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி 1ஆம் தேதி போய் குடும்பத்தோட அவங்கள போய் வீட்டுல போய் சந்திச்சு அவங்க வந்து அவரு வீடு தேடி வரும் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற அந்த தத்துவத்தை நிலைநாட்டி இருக்கிறாரு. இங்க 10 நாளா வெயில்லையும் மழையிலையும் அவங்களுடைய உரிமைக்காகவும் அவங்களுடைய வாழ்க்கைக்காகவும் போராடிக்கிட்டு இருக்கிறாங்களே, பசி துன்பத்துல போராடிக்கிட்டு இருக்கிறாங்களே, இவங்களை பார்க்க அப்பா ஸ்டாலினுக்கு ஒரு நாள் கொஞ்ச நேரம் செலவிட முடியலையா? அவருடைய தொகுதி வருது, அவருக்கு இங்க வந்து அவர் தானே வரணும். இன்னும் சொல்ல போனா இந்த கோரிக்கைக்கு அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் வந்திருக்கிறாருன்னு சொல்றாங்க. சரி, சிஎம்டிஏக்கு அவர் தான் வந்து இன்சார்ஜ், அவர் வந்தாரு. இருந்தாலும் துறை சார்ந்த மந்திரி நேரு அவர்கள் எந்த ஒரு வார்த்தையோ ஒரு விளக்கத்தையோ எதுவுமே சொல்லல. அதை விட முக்கியமா இந்த அப்பா ஸ்டாலின் அவர்கள் இதுக்கு தனிப்பட்ட முறையிலும் சரி, கட்சி அரசு சார்பிலும் சரி, அவர் வந்து இங்க ஒரு நல்ல ஒரு முடிவை கொடுக்கறதுக்கு, ஒரு சுமூகமான தீர்வை கொடுக்கறதுக்கு கடன்பட்டவர். ஏன்னா திமுக ஆட்சிக்கு வரும் பொழுது அவர்களுடைய தேர்தல் வாக்குறுதியில் இதை அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அமைச்சர் அவர்கள் நேத்து கேட்டிருக்கிறாரு, என்ன வாக்குறுதி, அப்படி எந்த வாக்குறுதியுமே கொடுக்கலன்னு கேட்டிருக்கிறாரு. திமுகவுடைய வாக்குறுதியில தூய்மை நல பணியாளர் நலம் அப்படிங்கிற செக்ஷன்ல 281, 282 வாக்குறுதி, 283, 284, 4 வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறாங்க. அதுல நல்லா 10வதுக்கு மேல படிச்சிருந்தா, 10வது படிச்சு பாஸ் ஆயிருந்தா அவங்களுக்கெல்லாம் படிப்புக்கு தேர்த்த மாற்று வாய்ப்பு கார்பரேஷன்ல வழங்கப்படும். அதே போல இதுவரை பணியாளர்கள், நிரந்தரம் இல்லாத பணியாளர்கள், தூய்மை நல பணியாளர்கள் வைக்கும் கோரிக்கைகள் அனைவற்றையும் நாங்கள் நிறைவேற்றுவோம். இதுதான் 281, நிறைவேற்றுவோம், அவர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு வரலாறு என்னன்னு கேட்டா, அதிமுக பீரியட்லயே இந்த கோரிக்கை பர்மனண்டா வேணும், நான் எங்களை பர்மனன்ட் பண்ணுங்க அப்படிங்கிற கோரிக்கையை அவங்க வச்சாங்க. அப்ப இதே போல I think ஒரு 8ஓ 9ஓ 10 ஜோன் வந்து ADMK பீரியட்ல வந்து பிரைவேடைஸ் பண்ணப்போ இதே மாதிரி ஒரு பெரிய சர்ச்சை பூதாகரமா வெடிச்சப்போ அப்பா ஸ்டாலின் அவர்களுடைய அந்த கடிதத்தை நீங்க எல்லாரும் பார்க்கணும். இது முதலமைச்சர், இன்றைய முதலமைச்சர், அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலின் அவர்கள் எழுதிய கடிதம். அதில் உங்களுக்கு இதை செய்வதற்கு உங்களுக்கு நீங்க இதை செய்யறத நாங்க ஏற்கவே மாட்டோம். அப்படி செஞ்சீங்கன்னா அப்படி அநியாயமா வேலையை இழக்கக்கூடிய, வாழ்வை இழக்கக்கூடிய நம்முடைய தூய்மை பணியாளர்களுக்கு நீங்க என்ன மாற்று செய்றீங்கிறத நீங்க உடனடியா சொல்லணும் அப்படின்னு ரொம்ப காட்டமான ஒரு லெட்டர் அவர் எழுதியிருக்கிறாரு. அந்த லெட்டர்ல அவரு அவங்க ஆட்சியில இப்படி நடக்க விடவே மாட்டோம் அப்படிங்கறத எழுதியிருக்கிறாரு. இதோ இந்த லெட்டர் நீங்க படிக்கலாம், படிங்க. இது ஐயா ஸ்டாலின் அவர்கள். அந்த லெட்டர் இருக்கா? அந்த காப்பி கொடுங்க. இதோ தெரியுதுங்களா? இருக்கு உங்களுக்கு. இதோடைய பிரதி எடுக்கிறது ஒன்னும் ரொம்ப கஷ்டம்லாம் இல்ல. ஆணையர் திரு ஆணையர் அவர்கள், பெருநகர சென்னை மாநகராட்சி, சென்னை. ஒரு நிமிஷம். வணக்கம். கடந்த 10 முதல் 12 ஆண்டுகளாக NULM திட்டத்தில் சென்னையில் தற்காலிக தூய்மை பணியாளர்களாக பணியாற்றி வந்த 12,000 பேரை திடீரென்று பணி நீக்கம் செய்திருப்பது 2021ல இவர் எழுதின லெட்டர் மிகுந்த வேதனை அளிப்பதாக உள்ளது. இந்த தூய்மை பணியாளர்கள் அனைவரும் சீன பிரதமர் வருகை, வர்தா, நிவர் ஆகிய புயல்கள் மற்றும் கரோனா பேரிடர் போன்ற பல்வேறு நெருக்கடி மிகுந்த காலகட்டங்களில் தூய்மை பணியாற்றியவர்கள். அது மட்டுமன்றி இவர்களில் 90% பேர் பட்டியலின வகுப்பை சேர்ந்தவர்கள் என்பதை தங்களின் கவனத்துக்கு கொண்டு வர விரும்புகிறேன். இவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்ற வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும் பொழுது பணி நீக்கம் செய்திருப்பது நல்ல நிர்வாக நடைமுறை அல்ல என்று தெரிவித்துக் கொள்ளும் அதே வேளையில் இவர்களின் வாழ்வாதாரம் மற்றும் திறம்பட ஆற்றிய பணி கருதி 12,000 பேரையும் மீண்டும் பணியில் அமர்த்திடுமாறு தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உயர்நீதிமன்ற வழக்கின் முடிவிற்காக காத்திராமல் இவர்கள் அனைவரையும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இவ்வன் மு.க. ஸ்டாலின். 2021ல இந்த லெட்டரை எழுதின முதலமைச்சர் ஐயா, இதோ 4 வருஷம் அவங்க ஆட்சியில இருந்திருக்கிறாங்க. அவங்க உயர்நீதிமன்றத்துடைய தீர்ப்புக்கு காத்திராமல் இவர்களுடைய பணியெல்லாம் நிரந்தரம் பண்ணிருக்கணும், பண்ணிருந்திருக்கலாம் அவங்க நினைச்சிருந்தா. ஆனா அவங்கள ஏதாவது கேள்வி கேட்டா அவங்களுக்கு கோபம் வருது. நேற்று அமைச்சர் பெருமான் சேகர் பாபு அவர்கள், நான் கேள்விப்பட்டது என்ன கேள்விப்பட்டேன்னா, ஒரு வார்த்தை இவங்க வந்து அவசரப்பட்டு விட்டுட்டாங்க போல இருக்கு. எங்களோட வயிற்றுல அடிக்கிறீங்களே, பேனாவெல்லாம் வைக்கிறீங்க, எங்களுக்கு பசி ஆத்தக்கூடாதா அப்படின்னு ஏதோ கேட்டாங்க போல இருக்கு. தவறுதான், அது வந்து ஒரு தேவையில்லாத சொல்லுன்னு கூட நம்ம வந்து நினைக்கலாம். ஆனா ஆத்மார்த்தமா சொல்றேன், கலைஞர் கருணாநிதி ஐயாவையும் அவரின் நினைவையும் போற்ற வேண்டும், மரியாதை செலுத்த வேண்டும் என்றால், ஏழையின் கண்ணீரில் இறைவனை காண்கிறேன் சொன்ன அண்ணாவின் கனவை நிறைவேற்றும் என்றால், இங்க போராடுகிறவங்களுக்கு நியாயமாக அவங்களுக்கு உரித்தான அந்த ஒரு சம்பளம், வேலை வாய்ப்பு, பர்மனன்ட் இதையெல்லாம் கொடுக்கறதை தவிர வேற ஏதாவது சிறந்த ஒரு வழி இருக்கா? பேனா வந்து எழுதுமோ எழுதாதோ, ஆனா இவங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி வச்சா வரலாறு உங்களை எழுதும். அதுக்காக நான் சிரம் தாழ்த்தி கரம் கூப்பி கோரிக்கை கேட்டுக்கிறேன். அமைச்சர் பெருமக்களையும் சரி, துறை சார்ந்த அமைச்சர் நேரு அவர்களும் சரி, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் சரி, உங்களுடைய கோரிக்கைகளை நீங்க சொன்ன வார்த்தைய நீங்க நிறைவேற்றுவீங்களா?